சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் VELYS எனும் ரோபோ உதவியுடன் செயல்படும் முழங்கால் மூட்டு மாற்று சிகிச்சைக்கான அதிநவீன ரோபாட்டிக் நவீன சிகிச்சை முறையை இந்திய அணி முன்னாள் கிரிக்கெட் வீரர் தினேஷ் கார்த்திக் அறிமுகப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் PS மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் சுந்தர் மற்றும் முதுநிலை மருத்துவர் புற்றுநோய் நிபுணர் தலைவர் சுப்பிரமணியன், குடும்ப தலைமை அதிகாரி பிரசன்னா ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மருத்துவ இயக்குநர் டாக்டர் சுந்தர் செய்தியாளர் சந்திப்பில் பேசியது: இந்த ரோபாட்டிக் அமைப்பு மேம்பட்ட ஆப்டிகல் டிராக்கிங் சிஸ்டம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு AI அம்சங்களுடன் செயல்படுகிறது. இது முழங்கால் பொருத்தத்தின் போது 2 மில்லிமீட்டர் வரை அதிக துல்லியமான முடிவுகளை கொடுக்கிறது. துல்லியமான செயல்பாடு காரணமாக அறுவை சிகிச்சைக்கு பிறகு நோயாளி விரைவாக குணமடைவதாகவும் வலியும் குறைவாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் வழக்கமான முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சையை விட சுமார் 10% மட்டுமே செலவு அதிகமாக இருக்கும். எனவே இந்த அறுவை சிகிச்சை பொதுவாக 55 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. கிரிக்கெட் வீரர் தினேஷ் கார்த்திக் செய்தியாளர் சந்திப்பில் பேசியது: தொழில்நுட்பத்தின் முக்கியத்துவம். மருத்துவம் போன்ற துறையில் தொழில்நுட்பம் மற்றும் ரோபாட்டிக்ஸ் பயன்பாடு இன்றியமையாதது. கிரிக்கெட் அணியில் மூன்றாவது இடத்தில் ஆடுவது கொஞ்சம் சிரமம்தான். வாஷிங்டன் சுந்தர் சிறப்பாக விளையாடுகிறார். சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் மிகச்சிறந்த அணியாக உள்ளது. பெங்களூர் ராயல் சேலஞ்ச் அணி விற்பனை என்ற கேள்விக்கு, அது முழுக்க முழுக்க அட்மினுக்கு தான் தெரியும். நான் ஒரு பயிற்சி மட்டும்தான். தொடர்ந்து பேசிய தினேஷ் கார்த்திக், நான் பெங்களூர் அணியின் கோச்சராக செயல்படுவதால் மற்ற அணியை பற்றி என்னால் கருத்து சொல்ல முடியாது. கிரிக்கெட்டில் எப்படி தொழில்நுட்பம் பயன்படுகிறதோ அதேபோல் மருத்துவத்துறையிலும் தொழில்நுட்பம் தேவைப்படுகிறது. கிரிக்கெட்டில் துல்லியமாக விளையாடுவதுதான் நல்ல வீரருக்கும் சிறந்த வீரருக்கும் உள்ள வித்தியாசம் என அவர் தெரிவித்தார். சென்னை மாவட்ட செய்தியாளர் எம். யாசர் அலி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.